வணக்கம் நண்பர்களே. நம்மள பல பேரு மத்தவங்களோட அன்புக்காக ஏங்கி தவிக்கிறாங்க. பிரிஞ்சு போன ஒருத்தரை நினைச்சு மனசுல வலியோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால சமூகத்துல அவங்களோட சுயமரியாதையும் சிதைந்து போகும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மீண்டு வரவும், நம்மை விட்டு பிரிஞ்சு போனவங்களும் இவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட வைக்கவும் இந்த ஐந்து விதிகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதலாவது விதி, ஏங்குவதை நிறுத்துதல். ஒருத்தர் நம்ம விட்டு பிரிஞ்சு போன அப்புறம் அவங்கள நினைச்சு ஏங்கி நம்முடைய நேரம், அன்பு, உழைப்பு இது எல்லாத்தையும் வீணடிக்கிறத முதல் நிறுத்தணும். அது போகாத ஊருக்கு வழி தேடுவது போல இருக்கும். நம்ம விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு நினைச்சு அழாம மாற்றுப்பாதையில் போக பழகிக்கோங்க. நீங்க ஏங்கி தவிக்கிற நபர் திருப்பி வரமாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுகிட்டு உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிங்க. முதல்ல இது கொஞ்சம் கடினமா இருந்தாலும் போக போக பழகிடும்.
இரண்டாவது விதி, ஓட்டை பானையில தண்ணீர் பிடிப்பது. பானை நிறைய தண்ணீர் இருந்தா கூட பானையில ஒரு சின்ன ஓட்டை இருந்தா அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் வெளியேறி அது காலி பானையா தான் இருக்கும். அது மாதிரி உங்க மேல அன்பு இல்லாதவங்களுக்கு அன்பு, கருணை, இரக்கம் இதையெல்லாம் நீங்க கொடுத்தாலும் ஓட்டை பானையில நிரப்பின தண்ணீர் மாதிரி தான் வீணா போகும். அதனால மனசுல இருக்கிற ஏக்கம்ங்கிற ஓட்டைய சரி செஞ்சு சுயமரியாதைங்கிற தண்ணீரால அதை நிரப்பணும். பிடிச்சதை செய்யறது, உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறது, தேவைப்படுற இடங்கள்ல வேண்டாம்னு சொல்றது, இது எல்லாம் நம்மோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். மூன்றாவது விதி, கண்ணாடியாக இல்லாமல் சூரியனாக இருப்பது. ஒருத்தரோட சந்தோஷத்தையும் துக்கத்தையும் மத்தவங்க கொடுக்கிற பாராட்டோ அங்கீகாரமோ முடிவு செய்யறதில்ல. கண்ணாடிக்கு சொந்த வெளிச்சம் இல்ல, ஆனா சூரியனுக்கு சொந்தமா நெருப்பு இருக்கு. அது உலகத்துக்கே ஒளியை கொடுக்கிற மாதிரி நமக்கான மகிழ்ச்சியையும் ஒளியையும் நாம தான் உருவாக்கிக்கணும். வாழ்க்கையில சிறிய இலக்குகளை வைத்திருக்கிறது, மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, புதிய விஷயங்களை கத்துக்கிறது, இது எல்லாம் நமக்கு நாமே சொந்த வெளிச்சத்தை உருவாக்கிக்க உதவியாக இருக்கும்.
நான்காவது விதி, ராஜாவைப் போல வாழ்வது. நம்ம தட்டுல காசு பணம் இல்லாத அப்படின்னு ஏங்கி தவிக்கிற பிச்சைக்காரங்க மாதிரி தான் சில பேர் அன்புக்கு ஏங்கி தவிக்கிறாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ராஜா மாதிரி மரியாதை சம்பாரிச்சு உங்க சொந்த ராஜ்யத்தை கட்டி எழுப்பணும். அதுல உங்க திறமை தான் உங்க கஜானா. உங்க நல்ல நண்பர்களை உங்களுக்கு படை வீரர்களா அமைச்சிக்கோங்க. குடும்பம் அப்படிங்கிற சிம்மாசனத்துல இருந்துகிட்டு உங்க ராஜ்யத்தை கட்ட ஆரம்பிங்க. ஐந்தாவது விதி, பூந்தோட்டத்தை உருவாக்குதல். சினிமாவுல வர்ற மாதிரி ஒரு ஹீரோ வந்து உங்க கண்ணீரை தொடச்சு பூ கொடுத்து சந்தோஷப்படுத்துவார்னு காத்திருக்க வேண்டாம். அப்படி அடுத்தவங்க தர்ற ஒற்றை பூ சீக்கிரம் வாடிடும். அதனால உங்க வாழ்க்கைய ஒரு காலி நிலமா வச்சுக்கோங்க. அதை சுற்றி சுயமரியாதைங்கிற வேலி அமைச்சு நல்ல பழக்கங்கள் அப்படிங்கிற விதைய விதைச்சு சந்தோஷம்ங்கிற பூந்தோட்டத்தை உருவாக்குங்க. உங்க சொந்த உழைப்பில் உருவான சந்தோஷ பூந்தோட்டத்தை யாராலும் உங்ககிட்ட இருந்து திருட முடியாது.
இந்த ஐந்து விதிகளும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போனவங்கள கண்டிப்பா மனசு வருந்த வைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போல நடந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.